இந்த படுக்கையறை மந்திரங்கள ஒவ்வொரு தம்பதிகளும் கட்டாயம் தெரிஞ்சிக்கணுமாம். ஏன் தெரியுமா? உங்கள் துணையை உதட்டில் மட்டும் முத்தமிடாதீர்கள். உங்கள் கற்பனை வளம் வரட்டும். பின்னர் உங்கள் கூட்டாளியின் கழுத்து, முழங்கால்களுக்குப் பின், இடுப்பு போன்ற மிகவும் உணர்ச்சிகரமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான பகுதிகளில் முத்தமிடுங்கள். ஒவ்வொரு தம்பதிகளும் தங்கள் பாலியல் வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொள்வது வேண்டியது அவசியம். தம்பதிகளில் இருவரும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே இவை சாத்தியம். ஆதலால் ஆண் பெண் இருவருக்கும் பொறுப்புகள் உள்ளன. எப்போதும் ஒரே மாதிரியாக உடலுறவில் ஈடுபடுவது உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தலாம். ஆதலால் புதிய மற்றும் வெவ்வேறு பாலியல் நிலைகளை முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு நபருடன் நீண்ட காலம் உறவில் இருக்கும்போது, குறிப்பாக உடலுறவின் போது விஷயங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். தினசரி பரபரப்பான கால அட்டவணைகள் மற்றும் காலக்கெடுவால் திருமணமான தம்பதிகள் உடல் ரீதியாகவோ அல்லது பாலியல் ரீதியாகவோ ஒருவருக்கொருவர் ஈர்க்கப்படுவதை உணர முடியாது. எனவே பாலியல் வாழ்க்கை முழுவதுமாக மூழ்கிவிடாமல் இருக்க, ஒவ்வொரு திருமணமான தம்பதிகளும் படுக்கையறையில் பின்பற்ற வேண்டிய சில விதிகள் உள்ளன. அவை என்னென்ன விதிகள் என்று இப்பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று. வேலையைச் செய்யுங்கள். உங்களை நன்றாக உணர உங்கள் துணையை மட்டும் சார்ந்து இருக்காதீர்கள். நீங்களும் அவர்களை நன்றாக உணர வைக்கலாம். உடலுறவின் போது உங்களது பங்கை செய்து உங்கள் துணையை இன்பமாக உணரச் செய்யுங்கள். நீங்களும் பல புதிய செயல்களை நிலைகளை உங்கள் துணைக்கு செய்யலாம். உங்கள் பங்குதாரர் உங்களை மகிழ்வித்தால் நீங்களும் அவர்களை மகிழ்விக்க வேண்டும். இரண்டு. முன்விளையாட்டை ஒரு விதியாக ஆக்குங்கள். உடலுறவின் போது முன்விளையாட்டு போர்ப்ளே மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அது உணர்ச்சிகளின் விளையாட்டையும் உள்ளடக்கியது. சில பெண்கள் கிளைமாக்ஸுக்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனெனில் இதில் முன்விளையாட்டு எதுவும் இல்லை. முன்விளையாட்டு உச்சக்கட்டத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மூன்று. புதிய எதிர்பார்ப்புகளை அமைக்கவும். உங்கள் பங்குதாரர் உங்களிடம் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு முறையும் அதே நிலைகளை மீண்டும் செய்வதால் அவர்கள் சலிப்படையலாம். ஒவ்வொரு முறையும் உங்களையும் உங்கள் துணையையும் உற்சாகப்படுத்தும் சில புதிய நிலைகளை முயற்சி செய்வது முக்கியம். உங்கள் பாலியல் வாழ்க்கையை சலிப்பாக வைத்திருக்க வேண்டாம். நான்கு. பாலியல் கற்பனைகளை பற்றி பேசுங்கள். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு பாலியல் கற்பனைகள் உள்ளன. மேலும் ஒருவர் அவர்களைப் பற்றி குற்ற உணர்ச்சியுடன் இருக்கக்கூடாது. உங்கள் கற்பனைகளைப் பற்றி உங்கள் கூட்டாளருடன் தொடர்புகொள்வதை சாதாரணமாக ஆக்குங்கள். உங்கள் பங்குதாரர் உங்களுடன் காட்டுத்தனமான பாலியல் கற்பனைகளில் ஈடுபடட்டும். ஐந்து. வாய்வழி உடலுறவில் ஈடுபடுங்கள். உங்கள் துணையை உதட்டில் மட்டும் முத்தமிடாதீர்கள். உங்கள் கற்பனை வளம் வரட்டும். பின்னர் உங்கள் கூட்டாளியின் கழுத்து, முழங்கால்களுக்குப் பின், இடுப்பு போன்ற மிகவும் உணர்ச்சிகரமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான பகுதிகளில் முத்தமிடுங்கள். இது உங்கள் துணையை கவர்வதோடு உங்கள் இருவரின் நெருக்கத்தையும் எப்போதும் போல் கவர்ச்சியாக வைத்திருக்கும். ஆறு. வாரத்திற்கு ஒரு முறையாவது உடலுறவு கொள்ளுங்கள். வாரத்திற்கு ஒரு முறையாவது உடலுறவு கொள்ளுங்கள். இதனால் நீங்களும் உங்கள் துணையும் சலிப்பான வாழ்க்கைக்குள் நுழையாமல் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உடலுறவில் ஈடுபடாமல் இருப்பது தம்பதிகளின் பாலியல் விரக்தியையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். அத்தகைய சிக்கல்களை தவிர்க்க உங்கள் துணையுடன் உடலுறவில் ஈடுபட கவனம் செலுத்துங்கள்.